வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 1/9/2025 ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கேன். இது யாருடைய குழுக்கள் அப்படின்னா உங்களுக்கு Bhagayatharaவுடைய குழுக்கள். இன்றைக்கி வந்து 9ஆம் மாதம் ஆயிடுச்சு. இந்த 9ஆம் மாதத்தில் நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நமக்கு ஏதாவது ஒரு சின்ன வாய்ப்பு, சின்ன லிங்க்கு கிடச்சாவே போதுங்க, நம்ம வந்து ஒரு பெரிய அளவில் வின்னிங் எடுப்போம் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு இருக்குது. அது என்னங்கிறது தெளிவாக சொல்கிறோம். அது மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள், இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர்கள் இதில் டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நமக்கு சித்தாந்த ரீதியாக நமக்கு ஓல்டு ரிசல்ட்டு ரீதியாக நமக்கு ஏதாவது நமக்கு வருதா அப்படிங்கிறதையும் ஒரு சில விஷயங்கள் நம்ம நோட் பண்ண போகிறோம். அது போக ப்ளஸ் ட்ரையல் நம்பரில் என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க, அதுலேருந்து ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை பெண்டிங் நம்பர் நிறைய இருக்கே அதுலேருந்து ஏதாவது உங்களுக்கு நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்குறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு ட்ரையல் நம்பர் வந்து 407, அடுத்து வந்து 462, அடுத்து வந்து 18. இது வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர். அது போக போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 084. சரியா? இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். இது வந்து நமக்கு பிடி இப்படி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே காமிக்குது. அது என்ன நம்பர் உங்களுக்கு எப்படி எப்படி காமிக்குது, அப்படி வந்தால் உங்களுக்கு ஏதாவது நான் அதான் சொல்கிறேன், ஒரு விஷயம் இப்போ மழை வர போதுன்னா நமக்கு முன்னாடியே சிம்டம்ஸ் தெரியலையா, அதே மாதிரி காய்ச்சல் வர போதுன்னா நமக்கு முன்னாடி சிம்டம்ஸ் தெரியுது இல்லையா, அது மாதிரி இந்த மாதிரியான நம்பர்கள் நம்ம அப்படியே மேட்ச் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால ஒரு சில சிம்டம்ஸ் தெரியுது. அது என்னங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதையும் கொஞ்சம் கவனமாக அதை நோட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் அப்படியே வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை. இப்போ வந்து 177ன்னு அடிட்டாங்க இல்லையா, அதுக்கு அடுத்தபடி பாருங்கள் நமக்கு 988. சரியா? மறுபடியும் பாருங்கள் நமக்கு 851, மறுபடியும் பாருங்கள் நமக்கு 084. அப்போ தொடர்ச்சியாக 4ஆம் நம்பரை நமக்கு இங்கே கொடுத்துட்டு, சாரி 8ஆம் நம்பர் திரும்ப கொடுத்துட்டு வராங்க. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு 8ஆம் நம்பர் திரும்ப கொடுக்குறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அது மாதிரி இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். இல்லைங்க நீங்கள் சொன்னதுக்கு நேர் ஆப்போசிட் எனக்கு திரும்ப 4ஆம் நம்பரே கிடைக்குதுங்க அப்படின்னா கூட நீங்கள் அதை எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன் அப்படின்னா 084ங்கிறது 4 நம்பர் இருக்குது, அதே மாதிரி 407 4 நம்பர் இருக்குது, 462 4 நம்பர் இருக்குது. இந்த மாதிரி மேட்ச் ஆனால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இப்போ என்னுடைய கணக்கில் இது வந்து நான் ஆல் போர்டு நம்பரில் தான் கொடுக்க முடியும், இதுக்கு மேலே நான் கொடுக்க முடியாது, தான் கொடுப்பேன். எப்போயுமே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் இது, டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பர் தானே. அதனால் வரக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. டவுட்டில் இருந்தாலும் வராதுன்னு சொல்ல முடியாது இல்லையா? இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விடுங்க. இப்போ நாம கொடுத்துருக்க நம்பரே ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் தெரியுது. சரியா? அதுக்குள்ளே ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் மெயினாக பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். சரியா? இது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர் இருக்குது, அது என்னென்னு தெளிவாக சொல்லுவேன். அதுக்கு முன்னாடி மெயினாக பெண்டிங் நம்பர். ஏன்னா Bhagayathara பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் மேட்ச் பண்ணி ஆடிடுவாங்க. அப்படி ஆடினாங்கன்னா கண்டிப்பாக நாளைக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் நிறைய நிறைய செட்டில் ஆயிடுச்சு இந்த மாதம். இந்த மாதம் 1ஆம் தேதி ஆரம்பிக்கும் போது நிறைய பெண்டிங் நம்பரோட தான் ஆரம்பிக்கிறோம். பட் இருந்தாலும் குஜாலாவே இருக்கும் கண்டிப்பாக. இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு 10 ட்ரா வரைக்கும் இந்த பெண்டிங் நம்பர்லாம் தீர்ற வரைக்கும் நமக்கு டபுள்ஸ் வைக்காமல் சிங்கிள் மட்டும் வச்சாங்கன்னா நமக்கு சூப்பராக இருக்கும். டபுள்ஸ் வைக்கக்கூடாதுன்னு வேண்டிக்குவோம். A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஏன் டபுள்ஸ் வைக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கணும்னா, டபுள்ஸ் வச்சாங்கன்னா ரெண்டே ரெண்டு ட்ராவில் எல்லா டபுள்ஸ் எல்லா பெண்டிங் நம்பரையும் முடிச்சு விட்டு போயிடுவாங்க. அது நமக்கு தேவையில்லை. பெண்டிங் நம்பர் நிறைய இருக்க இருக்க நமக்கு கண்டிப்பாக நமக்கு அதிகமாக பெண்டிங் நம்பர் இருக்க இருக்க தான் வின்னிங் நம்பர் வரும். அதுக்குன்னு எடுக்காமலே விடக்கூடாது, எடுத்துக்கிட்டே இருக்கணும். பெண்டிங் நம்பரும் இருக்கணும், எடுத்துக்கிட்டும் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தாக்கா கண்டிப்பாக நமக்கு சூப்பராக மேட்ச் ஆகும். ஏன்னா எப்படி பார்த்தாலும் நமக்கு தொடர்ச்சியாக ஒரு 4-5 ட்ரா வின்னிங் இருக்குங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் உழைப்பு போடணும். சும்மா உடனே வின்னிங் வரும்னா வராது. எதாவது நம்பர் அழகாக சிம்டம்ஸ் காட்டுதுங்கிறதே நம்ம பார்க்கணும். அதை பார்த்துட்டு தான் நம்ம இது வரும் இது வராதுன்னு முடிவு பண்ணிக்கணும். சரிங்களா? இப்போ 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 4, பி போர்டில் 28 நாளாக பெண்டிங் பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதத்தில் வந்து ஒரே ஒரு நாள் தான் 1ஆம் நம்பர் பி போர்டில் வந்துச்சு, அதுக்கப்புறம் வரல. அதே மாதிரி பி போர்டை சி போர்டு எடுத்திங்கன்னா ஒரு 13 நாள் பெண்டிங், ரெண்டு போர்டுமே பெண்டிங்கு. இது ஹையஸ்ட் பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி தேய்ச்சாச்சு, விட்டுறலாம். அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 18, பி போர்டில் 5, சி போர்டில் 6. அதுக்கு அடுத்தபடி 4 நம்பர் எடுத்தீங்கன்னா 4 நம்பர் ஏ போர்டில் 0 நேற்று வந்துச்சு. இன்னும் கூட ஒரு 12 ஒரு 10ங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது மறுபடியும். சரிங்களா? அதில் மாற்றம் இல்லை. பட் அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். இருந்தால் கூட இந்த 12 4 இதில் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. அடுத்து 5ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 5ஆம் நம்பர் 27 நாளாக பெண்டிங்கு, இதுவும் ஹையஸ்ட் பெண்டிங் தான். பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி வந்துருச்சு நமக்கு 3 நாளாச்சு. சி போர்டில் நமக்கு 22 நாள் பெண்டிங், இதுவும் ஓரளவுக்கு நமக்கு ஹையஸ்ட் பெண்டிங் தான். 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே ரெண்டு போர்டுமே பெண்டிங். அதே மாதிரி 4ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது, அதையும் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா பெண்டிங் நம்பர் தான் நம்ம மஸ்ட்டு நம்ம கண்டிப்பாக வரும், அதிகமாக வரக்கூடிய நம்பரில். 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 15, பி போர்டில் வந்து நமக்கு 0 இன்றைக்கி வந்துருச்சு. நமக்கு நேற்றே சொன்னோம் கண்டிப்பாக வந்து அதில் நம்ம குறிப்பாக பி போர்டில் தான் வரும். ஏன்னா நமக்கு நேற்று மூணு போர்டுமே பெண்டிங் நம்பர் தான். எது 6ஆம் நம்பர் அது மாதிரி தான் நம்ம கொடுத்தோம். அதே மாதிரி இன்னும் 11 நாளாக பி போர்டில் பெண்டிங்னா இது 2 போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. அடுத்து வந்து நமக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் நம்பர். 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 27 நாளாக பெண்டிங்கு, 24 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் 11, பி போர்டில் 11, சி போர்டில் 9. இதுவும் நமக்கு நாளை சேர்த்துன்னு அது 3 போர்டுமே பெண்டிங் நம்பர். என்ன கதைக்கு பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இப்போ 2 2 2 4 இப்போ வந்து எல்லா போர்டுமே இப்போ மூணுத்துலேயுமே 3 இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 2 3 4 5 5 போர்டுமே உங்களுக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. அதுக்கடுத்தபடியே வந்து நமக்கு 8ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 8ஆம் நம்பர் அதே தான். ஏ போர்டில் ஒரு 14, பி போர்டில் 6, சி போர்டில் 12. இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங். அதுக்கடுத்தபடி நமக்கு 9ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 20. அப்பயும் நமக்கு நிறைய 9ஆம் நம்பர் எடுத்த மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் அப்படி இருந்து 29 நாள் 21 நாளாக நமக்கு பி போர்டில் பெண்டிங் வச்சு தான் இருக்கிறாங்க. சரியா? அப்போ அதையும் நம்ம பார்க்கணும். அடுத்து நமக்கு 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து 0, ஏ போர்டில் 4, பி போர்டில் வந்து 16, 14, இதுவும் 2 போர்டு பெண்டிங். அப்போ 1 2 3 4 5 6 7. அப்போ 7 போர்டு வந்து நமக்கு இன்னும் பெண்டிங்கில் தான் இருக்குது. நமக்கு அந்த பெண்டிங் நம்பர் பேஸ அதாவது ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் 5ஆம் நம்பருக்கு 0க்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 7 நம்பருக்கு 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 6ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பருக்கு. ஏன்னா எல்லா போர்டுமே பெண்டிங் நம்பர் தான். இது வரும் இது வராதுன்னு சொல்ல முடியாது, எக்கச்சக்கமான போர்டு பெண்டிங். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 576, 768, 675, 874, 75, அதே மாதிரி 786, 678, 758, 568, 857, 678, இது மாதிரி தான் நமக்கு வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் மெயினாக பார்த்துங்க, சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 57, 75, 67, 75, 87, 74, 78, 86, 56, 68, 76, 67, 87, 56, 67, சரிங்களா? இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு தான் 2 போர்டு தான் உங்களுக்கு அதிகம் பெண்டிங் நம்பர். எல்லாமே ரெண்டு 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 போர்டு தான் எல்லாமே. 1ஆம் நம்பர் ஆகட்டும், அதே மாதிரி 4ஆம் நம்பர், 5 நம்பர், 6ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், வரிசையாக 0 வரைக்குமே நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். பட் உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி நமக்கு அடித்த நம்பர் என்ன 462, சரியா? இப்போ இந்த 462க்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு முதல் ப்ரையாரிட்டி கொடுக்கக்கூடிய நம்பர் 5ஆம் நம்பர் கொடுக்கணும். ஏன் 5ஆம் நம்பர் கொடுக்குறேன்னா 5ஆம் நம்பர் நமக்கு பர்டிகுலர் 2 போர்டு பெண்டிங் நம்பர். இப்போ 27, 22, சரிங்களா? அதிகபட்சமான பெண்டிங் நம்பராக இருக்குது. ஏன்னா அந்த மாதத்தில் போன மாதத்தில் அதிகமாக ஆடாத நம்பர் இந்த மாதத்தில் அது ஆடுவாங்க அப்படிங்கிற கணக்கு தான் கொடுக்குறேன், வேறு ஒன்றுமே இல்லை. ஏன்னா போன மாதம் வந்து நமக்கு ஆடாத நம்பர் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆடாத நம்பர் 5ஆம் நம்பர். 5ஆம் நம்பர் பி போர்டில் வந்துச்சானா, ஏ போர்டில் வந்துச்சானா இல்லை, சி போர்டில் வந்துச்சானா அதிகமாக இல்லை. அப்போ அதை வரணும். அப்போ அதே மாதிரி 1ஆம் நம்பர் அதிகமாக வரணும். அது ஒன்றும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பட் அடுத்த போர்டில் நம்ம பார்ப்போம். அதே மாதிரி 5 6க்கு 5 அப்படின்னு எதிர்பார்க்கலாம், 4க்கு 5ன்னு எதிர்பார்க்கலாம், 5க்கு 6க்கு 5, அதே மாதிரி 4க்கு 2ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர், இப்படி 3 போர்டுக்குமே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக 7ஆம் நம்பர், 7ஆம் நம்பர் அதே தான். 7ஆம் நம்பருக்கு 2 போர்டு வாய்ப்பு, சரிங்களா? அந்த 2 போர்டு வாய்ப்பு தான் கொடுக்குறோம். 4க்கு 7, 7க்கு 6, 2க்கு 7 அப்படிங்கிற நம்பரும். அதே மாதிரி 4க்கு 6, 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 6க்கு 6ன்னு திரும்ப கொடுத்தாலும் இல்லை 2க்கு 6ங்கிறது ஃபேவரபுளான நம்பர் தான். அப்போ அதெல்லாம் நம்ம மிஸ் பண்ண முடியாது. பட் அந்த மாதிரி நம்பர்களும் நமக்கு இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக தான் கிடைக்கும். அது மாதிரி இருக்கான்றதையும் மெயினாக பார்த்துங்க. அதுக்கு அடுத்தபடி நம்ம என்ன நினைக்கிறோன்னா எனக்கு வந்து 8ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு திரும்ப 8ஆம் நம்பர் தான் சொல்ல முடியாது, அது மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகும்னு எதிர்பார்க்குறோம். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் எடுத்துங்க. நம்ம என்ன நினைக்கிறோன்னா 5 6 7 8 அப்படிங்கிற வரிசையை நான் ரம்மி நம்பர் மாதிரியே வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.